பாமக அப்படின்னா தைலாபுரம் சின்ன பெரியவர் தான். பாமக அப்படின்னாலுமே பெரியவரை தான் சொல்லணுமே தவிர இவரை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
பெரிய ஐயா ராமதாஸ் ஐயாவும் சின்ன ஐயா அன்புமணியும் இவங்களுக்குள்ள ஏதோ குடும்ப பிரச்சனை, அது வந்து அரசியலாக்கி பெரிய பிரச்சனையாக உண்டு பண்ணுறாங்க. ஆக இன்றைக்கி வரவங்க தேர்தலில் கூட்டணியில் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைப்பாங்க. அது வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா 10.5% அவங்க தான் கொடுத்தாங்க அவங்க அதிகாரத்தில் இருக்கும்பொழுது. அதனால் இப்போ இதை வச்சா சப்போஸ் ஏடிஎம்கே, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே விட்டா dmk, dmk விட்டா ஏடிஎம்கே, இப்படி தான் போயின்னு இருக்குது அரசியல். அதனால் இது வந்தால் இப்போ வந்து ஏடிஎம்கே, இவங்க ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சாலும் ஏடிஎம்கே தான் வரும் அப்படின்ற பார்ட்டி அதுதான் வரும். ஆக வந்தால் அந்த 10.5% எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்க வாய்ப்புகள் நிறைய உண்டு.
பற்றி என்னுடைய கருத்தை வந்து நான் ஒரு ஆள் சொல்கிறதுனால இது கருத்து சரியாயிடாது. என்ன மாதிரி பல பேர் சொல்கிற கருத்துக்களை வச்சு தான் இதெல்லாம் முடிவு பண்ணணும். அந்த முடிவை அவங்க ரெண்டு பேரும் எடுத்திருக்காங்க.
அவரே அந்த கட்சி இல்லை, அவர் வந்தால் தான் அந்த கட்சியை உருவானது. அவர் இல்லைன்னா கட்சியே இல்லை. இன்னைக்கு பாமக உருவாக்குனது யார்? ஃபவுண்டர்ஸ் அவர் தான் இல்லை. அப்போ இப்போ இப்படி வந்து வந்து அன்புமணி வந்து நீ பாமக உரிமை கொண்டாட முடியும், ரைட்டு தான் உங்களுக்கு? அந்த உருவாக்குறதுக்கு வந்து சான்ஸ் வந்து உருவாக்குறது ஃபவுண்டர்ஸ் இவர் தான் போட்டார் இன்னைக்கு. அப்போ இன்னைக்கு வந்து நான் தான் தலைவர் தலைவர் சொன்னா தலைவர் உருவாக்குறதுக்கு எந்த சொல்றதுக்கு நான் ரீசன் எதுவும் இல்லை உங்களுக்கு.
இதை கருத்து என்ன சொல்றது, அவரு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் சொன்னார், எடப்பாடியாருக்கு வந்து நிர்வாகம் தெரியாதுன்ட்டு. அதே மாதிரி அவருக்கு வந்து என்னன்னா திமுகவும் பிடிக்கல, அதிமுகவும் பிடிக்கல, அவருக்கு பாஜக பிடிச்சிருக்குது. அதனால பாஜக கூட்டணி அங்கே இருந்ததுனால சேர்ந்திருக்காரு. அவர் எடப்பாடியார் மேலேயோ அதிமுக மேலேயோ எந்த ஒரு நல்ல எண்ணத்துல சேரல, அவருக்கு லாபமாக சேர்ந்திருக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
பாமக ஏடிஎம்கே கூட்டணி வந்து நல்ல கூட்டணி. ரெண்டு பேரும் அப்பாவும் புள்ளையும் வந்து எந்த கருத்து வேறுபாடு இல்லாம இருந்தாலே இந்த கட்சிக்கு எந்த கெட்ட பேர் இல்லை, எதுவுமே இல்லை. இதுல அன்புமணி ராமதாஸ் நல்ல முடிவு எடுத்து ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சிருக்காரு. அதனால எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ராமதாஸ் ஐயா வந்து மிகவும் ஒரு அனுபவசாலி தான். ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அன்புமணி பின்னாடி தான் போறாங்க. அது அவங்கவுங்க சார்ந்து உண்டு. சில பேர் விசுவாசிங்க எல்லாம் பாமக எல்லாம் ஐயா பின்னாடி தான் போறாங்க. சில பேர் இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே அன்புமணி பின்னாடி போறாங்க. இப்ப டிஎம்கேல எப்படி ஃபியூச்சர் உதயநிதி ஆனாரோ பாமகவோட ஃபியூச்சர் அன்புமணி தான்.
ஐயாவும் தையாவும் தனியாக இருந்தாலும் அன்புமணி பக்கம் தான் எல்லாருமே வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வழிகாட்டி வந்து ஐயாவாக இருந்தாலும் நாங்கள் அவரோட வகுத்த பாதையில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். சரிங்களா? அது குடும்ப சின்ன சின்ன சண்டைங்க இருந்தாலும் இன்னைக்கு வந்து நாங்கள் அன்புமணி கரத்தை வளப்படுத்துறதுக்காக அன்புமணி கூட்டணி அறிவிச்சிருக்காரு.
வெற்றி கூட்டணி தான் அது. எல்லாரும் நாங்கள் எல்லாம் நினச்சதை தான் ஐயா சின்னவர் பண்ணியிருக்காரு. அதில் வந்து எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. பெரிய ஐயா வந்து எங்களுக்கு முக்கியம்தான், அது வந்து அது மாற்று கருத்தே கிடையாது. இருந்தாலும் வந்து எங்கள் சின்னையா எடுக்கிறது வந்து எந்த இதுவும் தப்பாக இருக்காது. ஐயாவோட ஆசீர்வாதம் தான் பண்ணியிருப்பார். அது ஐயாவோட இதில் தான் பண்ணியிருப்பார். அதனால சின்னவர் எடுக்கிற முடிவில் தப்பே இருக்காது.
அப்பா பிள்ளைக்குள்ள பிரச்சனைன்றாங்க, அது வந்து எங்கள் கட்சிக்குள்ள அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். மக்களுக்கு என்ன தேவை, என்ன செய்ய போறீங்க, அதை பற்றி பேசுங்க. அதை விட்டு நீங்க அப்பா பிள்ளைக்கு என்ன பிரச்சனை, அப்பா பிள்ளைக்கு என்ன பிரச்சனை அதை நீங்கள் கேட்காதீங்க. ஒரு குடும்பம்னா 1000 பிரச்சனை இருக்கும். அது வெளிப்படையாக சொன்னது தான் நீங்கள் கேட்கணும்னு சொல்றீங்க. அது வெளிப்படையாக என்னன்னா அந்த மாதிரி சூழ்நிலை.
அது வந்து அவர் சொல்ல தப்பு. மகன் இருக்கும்போது செல்லாம் அவர் மகனுக்கு தான் முக்கியத்துவம் அவர் மாற்றி சொல்றாரு. மகன் தான் வரணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் குடும்பத்துக்குள்ளே சண்டை, அதனால வர சான்ஸே கிடையாது. அவங்க சண்டை குடும்பம் தாப்பனமா சண்டை வந்துச்சுன்னா வர முடியாது. மக்களை தெரிஞ்சுக்கிடுவாங்க. அப்பம் பிள்ளைகள் சண்டை ஓட்டு நம்பி போட மாட்டாங்க.
இந்த கூட்டணி வந்து செல்லுபடி ஆகாது. இது வந்து கட்சியினுடைய தலைவர் நிறுவனர்னா நான் இல்லாமல் அவன் சொன்னது வந்து இதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அவர் கட்சியில் ஒரு தலைவர் அவர் சொல்கிறாரு. அதை தான் நம்ம ஏற்றுக்க முடியும். இவர் சொல்கிறத நான் வந்து யாராலையும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் அது.
இந்த கூட்டணி வந்து அதிமுகவுடன் வந்து அன்புமணி அவர் சின்னவர் சேர்ந்தது வந்து கூட்டணி தர்மத்துக்கு உகந்ததல்ல. ஏன்னா எல்லாத்துக்கும் உழைச்சி இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்த பாமகவை கொண்டு வந்தது பெரியவர். அவரை எதிர்த்து இந்த கட்சியை வந்து சின்னாபின்னமாக்கணுன்ற எண்ணமான்றது நமக்கு தெரியல.
என்னை பொறுத்த வரைக்கும் இது கெட்டதுன்னு சொல்ல முடியாது. இளைஞர்களுக்கு வழிவகுத்து கொடுத்து அதை நல்லபடியாக கொண்டுட்டு போகணும். கரெக்டு தான், அவர் தான், நான் இல்லைன்னு சொல்லி. இப்போ எம்ஜிஆர் கூட இருக்கார், நிறுவன தலைவர் அவர் தான். அவர் இருக்க வரைக்கும் அவர் தான் இருந்தார். அதுக்கப்புறமா அவர் இறந்து போயிட்டார். அதில் இது பண்ணி அடித்து பிரச்சனைகள்லாம் ஆகி பல இது சிக்கல்லாம் வந்தது இல்லையா? அது மாதிரி வராமல் பார்த்துக்கணும். அதான்
தவறான விஷயம். அதாவது எப்படி சொல்றேன்னா, இந்த இவரு கேட்காம எதுவுமே செய்யக்கூடாது. ஆனால் கட்சியில் வந்து இவரு தான் மெயின், இவர் தான் ஃபர்ஸ்ட்டு கூப்பிடணும். அதிமுகவே கேட்டால் இவர் தான் கூப்பிடணும். அதிமுக யாரு கூப்பிடணும்? ஐயா தான் கூப்பிடணும். அன்புமணி கூப்பிடக்கூடாது. ஏன்னா இவர் தான் உருவாக்குனது. இவர் உருவாக்கு, இவர் வந்து இன்னைக்கு நடுவில் வந்து நான் தலைவர் நான் தலைவர்னா அது என்ன ரீசன் தெரியாது.
அது அவங்க உள்கட்சி பிரச்சனை மட்டும் இல்லை, குடும்ப பிரச்சனை சார். நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்பா மகன் பிரச்சனைக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இல்லை. அது அவங்களுக்குள்ள உள்ள விஷயம், அது அவங்க பேசிக்கணும். பொதுமக்கள் என்ன சொல்ல முடியும்? அதிர்வலைன்னா அது என்ன அதிர்வலை? ஒரு அதிர்வலை இல்லை. கரூர் நடந்தது அதிர்வலை, வேற என்ன அதிர்வலை தமிழ்நாட்டு நடந்துச்சு? ஒன்றும் இல்லையே. அவரும் நடிகர் வந்திருக்காரு.
லயோலா காலேஜ் முன்னாள் மாணவர்கள் கருத்து கணிப்புல வந்து அவர் எதிர்கட்சி தலைவராக வருவார், இரண்டாவது இடத்தை பிடிப்பாருன்ற மாதிரி சொல்றாங்க.
பீகார்ல கூட பாஜக தோத்துரும் நாங்க, ஜெயிச்சிச்சு. அந்த கருத்து கணிப்பு நீங்க ஒன்றும் சொல்லலையே. ஹரியானாவில் தோத்துருன்னு சொன்னாங்க பாஜக, ஆனால் பாஜக ஜெயிச்சது. அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கேள்வி கேட்காம தமிழ்நாட்டு கதை சொல்லிட்டு இருக்கீங்க.
அதுதான் எதிர்பார்ப்பு.
எனக்கு தெரிஞ்சு விட்டு கொடுத்து போகணும். இவர் பெரியவர், சின்னவரும் வந்து விட்டு கொடுத்து போனாதான் அந்த பாமக அடுத்த தலைமுறைக்கும் வர இந்த ஜெனரேஷனுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா இந்த கட்சி வந்து நாளைக்கு என்ன ஆகும் நமக்கு தெரியாது.
ஒரு சாமானியரா பாமக அப்படின்னா அது மருத்துவர் ஐயாவா இல்ல அவங்களோட பையன் அன்புமணியா?
நான் மருத்துவர் ஐயாவை தான் சொல்லுவேன். அவர் தான் போராளி, அவர் தாங்க போராடி கட்சியை உருவாக்குனாரு. அவர் தான் உருவாக்கி அவரை நம்ம டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கு பதவி வாங்கி கொடுத்தாரு. அதனால அது ஒரு குடும்ப பிரச்சனை, அவங்க நம்ம பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
நல்ல கூட்டணி தான், நல்லதுதான் பண்ணுவாங்க மக்களுக்கு. அடுத்த தடவை அவங்க தான் வருவாங்க. இப்ப நடக்கிறதுலாம் உங்களுக்கே தெரியுமே, அவங்க வந்தா நாட்டுக்கு நல்லது.
இந்த ட்ரிப்பு வந்து கண்டிப்பாக வந்து ஏடிஎம்கே நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, அதில் எந்த குறைச்சலும் இல்லை. ஆமாம், கண்டிப்பாக அதுதான் வரணும். இவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லாத போன ட்ரிப்பு என்பி எலெக்ஷனில் போயிட்டு பிஜேபியில் போய் சேர்ந்தாங்க. அதனால தான் வந்து அவங்க சீட்டே ஜெயிக்க முடியாத போச்சு. ஏடிஎம்கேவும் கொஞ்சம் இதாக போச்சு. அதில் அன்னைக்கு அவங்க ஒன்றா சேர்ந்துருந்தாங்கன்னா இதே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு 5-6 சீட்டாச்சும் பிடிச்சிருக்கோம். அது இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லாத போயிடுச்சு. இப்போ இடையில வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க அப்பா அன்புமணியும் ஐயாவும் சேர்ந்து ஒத்துமையாக இருந்தாலே இது எல்லாமே வந்து நல்ல மாதிரியா நடக்கும். ஓகேங்களா? இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தாலே பிரச்சனை தான் இது. ஓகேங்களா? இதில் வந்து இப்போ வந்து முடிவு எடுத்திருக்கு சின்னையா முடிவு எடுத்திருக்கு, நல்ல முடிவு.
அதாவது ப்ரோ, அதிமுகன்றது மிகப்பெரிய ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தை வந்து 4 பக்கம் 4 பேர் பிரிச்சுட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அதை சேர்றதுன்றது வந்து அந்த 4மே ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் அந்த ஏடிஎம்கேன்ற ஆட்சி வந்து அவங்க பிடிக்கவே முடியும். அது நடக்காத ஒரு காரியம். அதனால வந்து யார் யார் கூட கூட்டணி வச்சாலுமே TVK தான் இந்த வருஷம் கம்பல்சரி வரும். மக்களும் ஆதரவும் அதிகமாக அந்த ஒரு பார்ட்டிக்கு தான் இருக்கு.
ஆயிரம் இது நல்லது இருந்தாலும் ஒரு கெட்டது தான் திரும்பி திரும்பி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது எங்க சொந்த கட்சியோடது. இன்னைக்கு நாங்க பேசிக்கிறோம்னா இது எங்க ஐயாவும் எங்க சின்ன ஐயாவும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுல சின்ன விஷயம் உள்ள விஷ கிருமிகள் இருக்காங்கல்ல, அவங்களாலதான் இந்த இஷ்யூ நடந்துகிட்டே இருக்கு. இது வந்து கூடிய சீக்கிரம் சரியாயிடும். இதுல கூடிய சீக்கிரம் சரியாயிடும். ஐயாவை சரியாக முடியாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது எங்க ஐயாவும் சின்ன ஐயாவும் இன்னும் இப்ப எலெக்ஷனுக்குள்ள கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை நாங்க ஒரு பெரிய விஷயமா நினைக்கல. எங்க ஐயாவோட ஆசீர்வாதத்துல தான் எங்க சின்னையா வந்து இங்க சேர்ந்திருக்காரு. உழைத்தவனுக்கு வந்து பதவி கொடுன்றாரு. யாரு? சொந்த மச்சானுக்கு ஏன் வேணான்றா அவருக்கு புதுமை. இப்பதான் இவருக்கு பின்னாடி உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனாலதான் ஐயா சொல்றாரு. இந்த விஷயம் எந்த கட்சியிலுமே சொன்னது கிடையாது. யாராவது சொல்லியிருக்காங்களா? இப்ப தெரியாத ஒருத்தனுக்கு சொன்னா கூட அங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கொடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. எங்க ஐயா சின்னவர் என்ன சொல்றாரு, சொந்த அக்கா பிள்ளைன்னா கூட பதவி வேண்டாம், யாரு உழைச்சவன் நிறைய பேர் இருக்காங்க அங்க, உழைச்சவங்களுக்கு கொடுங்க. இவரு யாரு, இவருக்கு கொடுங்க வேணான்னு சொல்ல, இருந்தாலும் இவரு கூட உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவருக்கு கொடுங்கன்னு தான் சொல்றாரு.
ஏடிஎம்கே கூட கூட்டணி அவரை கன்சல்ட் பண்ணாம ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சது மிகப்பெரிய தவறு.
இவர் எல்லா பதவியுமே சுலபமாக அனுபவிச்சவர் தான் சின்னவர். பெரியவர் இந்த கட்சிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு இவ்வளோ தொழுவு அவர் மன வேதனை அடையக்கூடிய அளவுக்கு ஒரு பொதுக்குழுவில் வந்து அவர் அழறாருன்னா, அவர் பெரியவரை வந்து இந்த அளவுக்கு மனவேதனை உள்ளாக்குனவர் வந்து இந்த கூட்டணியை ஒத்துக்க முடியாது.
பாமக அதிமுக வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு, நல்லா இருக்கு. இந்த ட்ரிப்பு அன்புமணி ராமதாஸ் கரெக்டான முறையில போய் கரெக்டா போய் சேர்ந்திருக்காரு. இப்ப இதுதான் நல்ல முடிவு. ஏன்னு கேட்டீங்களா, இது வரைக்கும் மாத்திக்கிட்டு இந்த 3 மாசமா அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இதனால என்ன பண்றாங்கன்னா, மக்கள் என்ன நினைச்சிருக்காங்க, ஐயோ மற்ற கட்சிக்காரங்க, ஐயோ பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து அவங்க அப்பாவுக்கு பிள்ளைக்கும் சண்டை வந்துடுச்சு, அதனால இந்த கட்சி அவ்வளவுதான், இது இனிமே தேராது இப்படின்னு வந்த வரைக்கும் வாயால பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த பேச்சுக்கு இனி வந்து இடம் இருக்கக்கூடாது. அவங்க அப்பாவும் பிள்ளையும் ரெண்டு பேருமே சின்னையாவும் பெரியாவும் ஒன்னா சேரணும். இது நல்ல மாதிரியா நடக்கும். இந்த ட்ரிப்பு நிறைய ஏடிஎம்கே தான் இன்னைக்கு கண்டிஷன்ல இருக்கு. 100% ஏடிஎம்கே இன்னைக்கு அடுத்த இடத்துல இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி தான். அதுல கன்ஃபார்ம், அதுல எதுவும் இதுவும் கிடையாது. அது ஐயாவுக்கு வந்து இப்ப இது இல்லை. எல்லாருமே பாத்தீங்கன்னா சின்னையா தான், அன்புமணி தான் இப்ப அவரோட. ஏன்னா அவரோட பேச்சுங்களை வந்து நல்லா இருக்கும், பொறுமையா சொல்லுவாரு. அவர் பேச்செல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு எடுத்து சொன்னோம்னா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும் அவர் பேச்சு. ஓகேங்களா? அதனால எந்த வந்து இது சின்னையா தான் எல்லாத்துக்குமே. நாங்க எல்லாமே வந்து பாமக இன்னைக்கு பாத்தீங்கன்னா சின்னையா தான்.
ஆனால் வந்து மக்கள் வந்து இன்னைக்கு வந்து மாற்றத்தை விரும்புகிறாங்க, சரிங்களா? விடிய ஆட்சின்னு சொல்கிறாங்க, எல்லாத்துலேயுமே ஊழல், போதை, எல்லாம் கஞ்சா கஞ்சா எல்லாமே கலாச்சாரத்துலையுமே எந்த துறை எடுத்தாலும் எல்லாத்துலேயுமே ஊழல், ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சிருக்காங்க உலக வங்கியில், புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து முற்றிலும் அகரணும்னா பாமக கூட கூட்டணி சேர்ந்திருக்க தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் வந்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறோம். எடப்பாடி தலைமையில் மறுபடியும் தமிழகத்தில் நல்லாட்சி மலரும் நாங்கள் ரொம்ப விருப்பப்படுறோம். அதுக்காக தான் வந்து அன்புமணி வந்து இந்த கூட்டணியை வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. மக்கள், பாட்டாளி மக்கள் சொந்தங்கள் எல்லாமே வந்து அன்புமணி பக்கம் தான் நிற்கிறாங்க. இதுவே எங்களுக்கு பெரிய இதுதான், சரிங்களா? இன்னும் வந்து வருங்காலத்தில் வந்து தேர்தல் நெருங்குற நேரத்தில் ஐயாவும் வந்து கூட இருந்து எங்கள் கூட இருந்து வேலை செஞ்சால் இன்னும் நாங்கள் பலமாக தான் இருப்போம். இன்னும் நாங்கள் கூடுதல் தொகுதியை கேட்டு இன்னும் உற்சாகத்தோட வேலை செய்வோம். அந்த விஷயத்தில் நாங்கள் தெளிவாக தான் இருக்கோம்.
ஐயா வழியில் தான் நாங்கள் முதல்ல போயிருந்தோம். இப்போ இந்த பிரச்சனையால எங்களுக்கு இப்போ எங்கள் இளைஞர் மொத்த பேரும் இப்போ பனையூர் தான், இனிமேட்டு பனையூர் தான் சொல்லுவோம். ஏன்னா எங்களுக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடியவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான். அவர் என்ன சொல்றாரோ அதை நாங்கள் செய்வோம். ஏன்னா வர இளைஞர்கள் அவர் பின்னால் இருக்கிறோம்.
மகன் தானே பெருசு. மகன் அப்போ கலைஞர் தான். அப்போ கலைஞர் வந்து ஸ்டாலின் விட்டு கொடுத்துட்டு போனார்ல அது மாதிரி விட்டு கொடுக்க அந்த மனசு இல்லை அவருக்கு. வைராக்கியம் வைக்கார் ராமதாஸ், விட்டு கொடுக்க மனசு இல்லை. எதிர்காலம் வந்து அன்புமணி தான். அவர் தான் எதிர்காலம். அவர் தானே, அவர் வயசாயிடுச்சு இல்லை, அன்புமணி தான் எதிர்காலம்.
ஏன் ஒற்றுமை இல்லாதனால அது வந்து பவரில் வர்றதுக்கு.
ஆட்சி களைய போகிற நேரத்தில் ஏதாவது ஒன்று பண்ணணும், இது நடக்காது. ஏன்னா இது ஏன் நடக்காதுன்னா, இந்த 10.5% வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் எல்லாமே வந்து அது ஒப்பீனியன் கொடுக்கணும். இவர் மாட்டும் வந்து கையெழுத்து போட்டுட்டு நான் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்னு சொல்லி ஒரு போலியான ஒரு உத்தரவாதத்தை தான் அவர் கொடுத்துட்டு போனார். இதனால தான் நான் அவங்க கூட கூட்டணி சேர்ந்தேன்றது அது ஏற்றுக்க முடியாத ஒரு பொய் பிரச்சாரம் தான்.
அது அவங்களோட இது, நம்ம அதுல ஒன்றும் சொல்ல முடியாது. பட் அதை கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணணும், வர கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணணும்.
பாமக வந்து அன்புமணி ஐயாவுக்கு அவங்க அப்பா ராமதாஸ் ஐயாவுக்கும் பின்ன கருத்து வேறுபாடு இருந்துட்டே இருக்கு. இது நமக்கு ஏதாவது பின்னடைவு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
அது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. அப்பா பிள்ளை பிரச்சனை தானே, ஒன்றா சேர்ந்துருவாங்க.
பலமான எதிர்கட்சின்னா உங்கள் பிஜேபி கூட இருக்கிறாங்க, அன்புமணி இருக்காரு, இவங்கெல்லாம் சேர்ந்து பலமான எதிர்கட்சி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது. இது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவரோட பெரியவரோட இணக்கமாக போனாதான் இந்த கட்சிக்கு வருங்காலத்தில் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். இவர் தனித்து இப்படியே செயல்பட்டு இருந்தாருன்னா ஏடிஎம்கே கூட சேர்ந்து இவரும் அழிஞ்சு தான் போவார்.